சின்ன சின்ன ரோடுகள் போட்டு அதை செய்யணும். ஆனால் அது இன்னும் முழுமையாக
ரோடு சோலார் போடுது, ரோடு இவங்க போடவே
இதே நேஷனல் சால்ட் லிமிடெட் என்று தொடங்குறாங்களா அல்லது வேற பேர்ல தொடங்குறாங்களா?
இதுதான் தொடங்க போறேன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா இன்னும் அடிக்கல பேக்.
இன்னும் எதுவும் செய்யல.
இப்ப நீங்கள் என்ன உங்களோட இன்றைக்கு மேனேஜ்மெண்ட் யாரும் பெரிய நம்ம உங்களை சந்திக்கிறாங்க
இல்ல, எங்களுக்கு யாரும் இன்னைக்கு சந்திக்கணும்னு சொல்றோம்.
பெர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்குல்ல, அதுக்கு வேலை கொடுத்து அங்கே வேலை கொடுத்து சைக்கிளில்
மதிக்கிறது இல்லை எங்களே. 150 பேர் நிக்கிறோம், மதிக்கிறது இல்லை எங்களே. நீ இஷ்டமா இருந்தாலும் கஷ்டமா தான் வெளியே போ.
இல்லாட்டி வழியால போங்கன்னு சொல்லி
அவைக்கு தொடர்ந்து வேலை சார். அப்ப அவை செய்வினம்.
3 மாதத்துக்கு
எங்களுக்கு தொடர்ந்து வேலை இல்லை. அவைக்கு 30 நாளும் வேலை நடக்குது. அப்ப அவை எங்களோட நிக்காயினம் தான், அவை உங்களுக்கு போகணும்.
இல்ல, இப்ப உங்களோட கணிப்பீட்டின்படி இப்ப உள்ள உப்பு உற்பத்தியில தினமும் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு?
800 பேர்
7 பேருக்கு காணாது தானே?
200 பேருக்கு அழகா கொடுக்கலாம். அவர்கிட்ட நீங்க கூப்பிட்டு அவரையும் வச்சு விசாரிச்சீங்கன்னா அவரால் கொடுக்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்காரு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் சொல்லி ஒரு ஆள் இருக்காரு. நீங்க அவரை கூப்பிடுங்க, அவர் சொல்வாரு 365 நாள் என்னால வேலை கொடுக்க முடியும். கொடுக்கறதுக்கு அவ்வளவு வேலைகள் இருக்கு, வேலைகள் இருக்கு.
அதுக்கேற்ற லாபத்தை காட்டிக்கொண்டே இருந்தா
அதுக்கேற்ற லாபத்தை அவனுக்கு காட்டுறார். 10 வருஷமா சார், 2016 தான் அவர் செஞ்சார் தானே. அதுக்கேற்ற லாபம் காட்டினார் தானே. லாபம் இல்லாம இந்த பில்டிங் வந்திருக்குமா?
இல்ல, உப்பு உற்பத்தி இருக்கு, அதுக்கு
இருக்கு,
உற்பத்தி இருக்குது, மேன் பவர் இருக்குது, ஆனால்
கொண்டு நடத்த தெரியல.
அந்த மேனேஜ்மெண்ட் இல்ல, மேனேஜ்மெண்ட் தப்பா இருக்கு.
அது சரியான நீங்க தகவல் சரி.
இல்ல. தகவல் சரி.
உப்பு வளம் இருக்கு, ஆட்கள் பலம் இருக்கு,
வளம் இருக்கு, மேன் பவர் இருக்கு.
ஆனா சரியான மேனேஜ்மெண்ட்
மேனேஜ்மெண்ட் கிடையாது.
ஜேசிபியை இப்போ 50 பேர் செய்கிற வேலையை வந்து ஏசிபியை வச்சு செய்யணும். அப்போ அப்படியெல்லாம் நவீன இது இருக்கே இல்லை. எங்களுக்கு மட்டும் இப்போ போன மாதம் 14 நாள் வேலை இல்லை, இந்த மாதம் 14 நாள் வேலை இல்லை. அப்போ தேசிய உப்பு நிறுவனம் வந்து சொல்கிறோமே தவிர இதை காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ 2 கோடி ரூபா உப்பு செலவாகுது இந்த 4 மாதம் போயிருக்குது. அது எங்களை தலையெல்லாம் சுமைக்கணும். வேணுண்டா நாங்கள் தான் எங்களுக்கு சொல்லப்படுற வேலையை தான் நாங்கள் செய்யலாம். இதுக்கு மேற்கொண்ட அதிகாரி மாதிரி தான் அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேதம் போகாமல் செய்திருக்கணும். அதுக்கு நாங்கள் இது இல்லை தானே.
உப்பு எடுக்கிற டைம் போட்டா மழை வந்து கரைஞ்சான்னு
இது ஏதோ பிளானிங்ல செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பிளானிங்ல வழங்க மாட்டேங்குது.
ஒரு 3-4 மாசமா உங்களுக்கு சம்பளம் எடுக்கிறோம் 6000 8000 ஒரு மாசம்.
ஒரு மனிதன் சராசரி சம்பளமே ஒரு நாளைக்கு 1500 ரூபான்னு கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்குது.
மாதத்துல
உங்களோட வேலை நேரம் என்ன? காலையில
6:30
6ல இருந்து 2:30.
எத்தனை பேருக்கு சராசரி கிடைக்குது ஒரு நாளைக்கு?
வேலை சீசன் சொன்னா எல்லாருக்கும் இப்போ 15
இப்ப 2-3 மாசமா 10 தான்.
ஒரு மாதத்துல நாங்கள் 15 நாள் வேலையும் செய்ய மாட்டோம். லீவோட வருது.
அது சனி ஞாயிற்றுக்கிழமை போயா வந்துடும்.
நீங்க சொன்னீங்க லொரியில ஏத்துறது பெண்கள்.
பெண்களோ
என்ன ஏத்துறீங்க?
பேக்கில் போட்டு சணலால கட்டி போட்டு தலையில சுமந்து அட்டி
உள்ளுக்குள்ள போடுங்க பாவம்.
அது எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
இந்த
அது
போக்லிப் வாகனம்
அங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பதான் ஜேசிபி டிப்பர் எடுத்து போட்டிருக்காங்க.
மேன் பவரோட
வேலாடி கூட்ட போவோம்.
தூக்குவோம், தலையில தூக்குவோம்.
பெண்கள்லாம் செய்யணும்.
சில நேரத்துல நாங்க உதவி செஞ்சு கொடுக்க போவோம்.
நாங்க தலையில
அதுகளே பாவம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க லொரி ஏத்துறீங்க தம்பிலா, நீங்க போங்கடான்னு 4 மணி 5 மணி வரையும் கடைசியா போன
டார்கெட் என்ன சொன்னீங்க?
ஒன்றரை லோடு
ஒன்றரை லோடு ஏத்தி ஆகணும்.
கட்டாயம்.
எத்தனை பேர்? எத்தனை பேர்?
ஒரு ஆள் பாத்தியில இருந்து உப்பை வந்து மேல எடுத்தாகணும். பாத்தியில இருந்து உப்பை வந்து இழுத்து அத்தாங்க போட்டு இழுத்து தூக்கி ஒன்றரை உப்பு காட்டி ஆகணும். அதெல்லாம் சட்டமே இல்லை.
அதுவும் வந்து கெட்டர்ல வந்து மட்டத்துக்கு ஏத்தாங்க, குமிச்சு தான் ஏற்றுங்க.
2500 கிலோவுக்கு மேலே எடுக்கணும் ஒரு லோடு.
அப்ப உங்களோட இது என்ன யார் உங்களை சூப்பர்வைஸ் பண்றது?
எல்லாம் இருக்கணும், உள்ளுக்கு இருக்கணும், எல்லாம் உள்ளுக்கு போயிட்டு.
அவைகள் உங்களோட பக்கம் நிக்கணுமா இல்ல மேனேஜ்மெண்ட்?
அதுல முதலைங்க, அது அதை விட பெரிய முதலைங்க. நான் சிரிப்புக்கு சொல்ல, அது பெரிய முதலைங்க. இதுகள் பெரிய முதல, அதை விட பெரிய முதலைங்க சூப்பர்வைசர்.
அவையெல்லாம் ஒரு
மேனேஜர் ஒன்று சொன்னா ஒன்பது சொல்றது.
எல்லாம் தெரியுது. அதே தங்களோட வேலையை பறந்து போயிருமென்னுட்டு அதே மௌனமா இருக்கு.
இந்த 2016க்கு முதல் இருந்தார்களும் இருக்கிறீங்களா?
அதெல்லாம் நியமனம் கொடுத்து
நியமனம் கொடுத்து அவங்க
நியமனம் கொடுத்தாக்களும் இருக்கிறோம்.
நியமனம் 6 12
லேபர்ஸா?
வேலை செய்யாததுக்கு நியமனம் கொடுக்கல.
வேலை செய்யாத
நேரம் வந்துச்சு இந்த
கொஞ்சம் சப்போர்ட்ல நியமனம்.
அவையெல்லாம் நியமனம். இங்க வேலை செய்யாத ஒருத்தருக்கு நியமனம் கொடுக்கல.
2016 16ல வேலை செய்யறது எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
அவ
நீங்கள் இதை சுற்றி இருக்கிற ஏரியாவில் இருக்கிற
எல்லாருமே தட்டுவங்கொடியாக்கள்
அங்கேயும் வரணும்.
வாகன வசதி கொடுத்தது இல்ல சார். இது வரைக்கும் வாகன வசதி கொடுத்தது இல்ல. உப்பு சீசன் மட்டும் தான் வாகன வசதி கொடுக்குறாங்க. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி. நீங்க நல்லா பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கேளுங்களேன். இங்க ஆடை தொழிற்சாலை இருக்கு, கேளிக்கை தொழிற்சாலை, கேளிக்கை விடுதி இருக்கு, நிறைய இருக்கு. ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும். ஆடை தொழிற்சாலை எப்பயுமே ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ள இருக்கும். நேர்ஸு, அது மெடிக்கல் நேர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களும் அது தெரிஞ்சிருக்கும். ஆட்களை டிரான்ஸ்போர்ட், ஆட்களை ஏற்றி இறக்குறதுக்கு அவங்களுக்கு சம்பளம். ஒரு மனுஷன் செத்து போனா 1,00,000 ரூபா காசு. குடும்பத்துல அக்காவோ தம்பியோ தாயோ தகப்பனோ. இங்க எங்க இதுல ஒரு செத்தா நாங்க பிச்சை எடுக்கணும், 100 ரூபா 50 ரூபா தானே. உண்மை கதை. பஸ் கூட பிடிச்சி கொடுக்க மாட்டாங்க தெரியுமா? நாங்க பேனர் அடிக்க நாங்க காசு கொடுக்கணும். இது எவ்வளவு பெரிய தேசிய உப்பளம், இது எவ்வளவு பெரிய உப்பளம், இது எப்படி ஒரு பவர்ஃபுல்லான இடம். நேற்று முளைச்சது உங்களுக்கு தெரியும். நான் எதை சொல்ல வரேன். அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு எப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி வாழ்க்கை அவங்களோட. ஆனா எங்கட வாழ்க்கை எங்களுக்கு யூனிஃபார்ம் கூட ஒழுங்கானது இல்லை.
மற்றவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு போனஸ் ஒன்று தருவாங்க, 20,000. அது வந்து கவர்மெண்டால 20,000 தான் கொடுப்பாங்க எங்களுக்கு கொடுக்க சொல்லி. அதை வந்து இங்க 1500, 5000, 10,000. ஆனா வரவு பார்த்து கொடுக்க சொல்லி அப்புறம் கொடுக்க அதை சொல்றது வருஷ போனஸ் வந்து
வரவு வந்து உங்களோட குற்றம் இல்லை தானே. உங்களுக்கு 30 நாள் இருந்தா
எங்கட குற்றம் இல்லை. 30 நாள் வேலை தான்
பிரிச்சு பிரிச்சு ரொட்டேட் பண்ணி
அண்ணன் இந்த ஃபேக்டரி ஓப்பன் பண்ணி மேடையில் வச்சு 7 பேருக்கு ஒரு 7000 சாமான் கொடுத்தாங்க. அதுதான் சாமான் எல்லாருக்கும் சொன்னோம். கடைசியில் இங்கே ரூமுக்கு வச்சு கொடுக்குறது 800 ரூபா சாமான் ஒரு ஆளுக்கு.
ஒரு கிலோ சீனியும் ஒரு பிஸ்கெட்டு, ஒரு கிலோ சீனி ஒரு
800 ரூபா சாமான்.
அப்ப ஆட்சி
பிஸ்கெட்டு
எல்லாம் காசு அடிக்கிறதுக்கு இருக்குது.
எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, மாற்றம்
ஓ
எல்லாம் ஒண்ணுதான்.
இல்லை தானே?
இல்லை, 7 கிலோ சாமானை இங்கே தந்தது எங்களுக்கு
அதானே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
அப்படி இல்லை, எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வேணுமென்றுதான்
2 கிலோ.
வேணும் சார்.
நாங்கள்.
அதுதான் எங்களுக்கு முடியல.
எங்களுக்கு நெடுகிலும் வேலை செய்யற மாதிரி எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தாங்க நீங்க.
இப்ப என்னென்றால் இதுல நான் சொல்லக்கூடிய என்னென்றால் கழிச்சிட்டு வாங்க, வெயிட் பண்ணுங்க. என்னென்னா இது வந்து அரசாங்க இது வந்து இந்த உப்பளம் எங்க அங்கங்க அந்த வளங்கள் உள்ள இடங்கள்லாம் திறக்கப்படுற. இப்ப இதுல இலங்கையில ஆனையிறவு உப்பளம்ன்றது ஒரு பிரசித்தி பெற்றது. அப்ப இதை பெரிய அளவில் ஆரம்பிக்க ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வார அரசாங்கம் நாங்கள் தொடங்க போகிறோம், செய்ய போகிறோம்னு சொல்றது, ஸ்டார்ட் பண்ணுறது, பெரிய விளம்பரப்படுத்துறது. ஆனால் இங்கே உள்ள இந்த உப்பளத்தில் வார வருமானத்திற்கு ஒரு சிறிய பகுதி கூடி இந்த மக்களுக்கு இந்த பிரயோசனமும் இல்லை. அதனால இது உங்களோட உரிமை. இப்போ அந்தந்த இடங்கள்ல இப்போ அம்பாந்தோட்டையிலேயோ புத்தளத்திலேயோ ஆனையிறவிலேயோ உப்பளம் என்றால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம் தான், வாழ்வாதாரத்திட்டம் இருக்கு.
ஆனால் அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைக்கல. உங்களை சுரண்டி இங்கே இருந்து உப்பை கொண்டு போய் அங்கே அரைச்சு அயடின் உப்பாக்கி அப்புறம் அதையே இந்த போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் மக்களின் தலையெல்லாம் சுமத்தப்படுது.
எங்களுக்கு விநியோகம் பண்றாங்க வரி பணம்.
இப்போ இங்கேயே உப்பை செய்து இங்கேயே இருந்து இந்த உள்ளூர் சந்தைக்கு விட்டால் நாங்கள் குறைஞ்ச விலையில உப்பு வேண்டும் எங்கள் மக்கள்.
ஆமா,
உங்களுக்கு
போன வருஷம் இந்த வருஷம் ஒரு மேனேஜர் ஒரு ஆள் போட்டாங்க.
இந்த மாசமெல்லாம் வந்து நாங்கள் தொடர்ந்து வேலை செய்யற மாதம். மாசத்துல 10 நாள் 5 நாள் அப்படிதான் வேலை. வேலை வந்து ஒழுங்கா மரியாதை கொடுத்து கதைக்கிறது இல்லை. இந்த லொரியை வந்து பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா சொல்லுங்க? 30,000 கிலோ பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா? ஏற்ற முடியாது, அவ்வளவு கஷ்டம். எல்லாருமே பொம்பளை ஆட்கள் இருந்தாங்க, எல்லாரும் பயங்கர கஷ்டம். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மூணாவது ஒரு மரியாதை இல்லாத கதை பேச்சு. வர வேலையில வெளியே போ, உங்களுக்கு வேலை கிடையாது. ஏன் இப்ப கூட காலையில கூட நான் வெளியே போ, வேலை கிடையாது. என்ன இவங்க அப்பா வந்து இந்த உப்பளத்தை விலைக்கு வாங்கின மாதிரி. யார் இவங்க? முத எங்கட இடத்துல எங்கட மண்ணுல வந்து நின்னுக்கிட்டு எங்க மண்ணுக்கும் காசு தான். இவங்க யார், எங்க இருந்து வந்துட்டு என்ன பேசுறாங்க? இவங்க ஒரு மரியாதை கொடுக்குறோம், ஒரு ஆளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. வெளியே எதுக்கு எடுத்தா வெளியே போ வெளியே போ வெளியே போனா நாங்க எங்க போறது? இங்கதானே வாழ்றோம் நாங்க.
6-7 வருஷமா வேலை செய்யறோம்னா அன்றைக்கு ஒரு இன்றைக்கு பின்னேரம் மழை வந்தா நாளைக்கு வேலை இல்லை, நீங்க எல்லாம் போங்க வேலை தொடங்கினு சொல்லி விடுறோம்னு சொல்லிடுறோம்.
9 வருஷம் 9 வருஷம் 9 வருஷம்.
ஆனா வேலை இங்கே ஆக்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இது வந்து இப்ப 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 நடக்கிறது. இதுக்கு முன்னுக்கெல்லாம் ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தாரு, நல்லா செஞ்சாரு. அதுக்கு முன்னுக்குள்ள மேனேஜர் நல்லா செஞ்சாங்க. எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஒரு சின்ன ஒரு பையன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா மலையாளம் நான் காய்ச்சிக்கிறேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. 2 வருஷத்துல ஆளை தூக்கி மேனேஜரா எப்படி போடுவாங்க? ஒரு மேனேஜ் பண்றது என்ன மேனேஜ்மெண்ட் தெரியுமா அவங்களுக்கு? 650 ஏக்கர் காணி, இதுல வந்து 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியலன்னா இவங்கெல்லாம் என்ன மேனேஜ்மெண்ட்? என்ன மேனேஜ்மெண்ட்? 650 ஏக்கர் காணி இது, இதுக்குள்ள 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியாதா?
வேலை தொடங்கினா சார் நாங்க லீவ் இல்லாத வேலை செய்யுங்க, அதை ஒண்ணு இல்லைங்கன்னா கட்டாயம் வேலை செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க அப்படின்னா வேலை தெரியும். ஆனா தங்களுக்கு வேலை உப்பு சீசனுக்கு மட்டும், மற்ற நாள்ல லீவ் வேலை இல்லை வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவோம்.
படிப்பு ரீதியை விட அவங்களுக்கு உப்பு அனுபவசாலி தான்.
இந்த மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கு?
மேனேஜ்மெண்ட் வெரி வெரி பேட் சீரியஸா. நான் மேனேஜ்மெண்ட்றது லோ.
வேற பொறுப்பா ஜிஎம்.
ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர். ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர். அவர் அங்கிருந்து சொல்ல இவர் கேட்க.
ஜிஎம் இங்க
ஜிஎம் வந்து மிஞ்சி போனா வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாரு. எங்க ஊழியர்களுக்கும் யூனிஃபார்ம் இதுதான். இந்த உப்பள யூனிஃபார்த்தை பாத்துக்கோங்க நல்லா, அந்த வீடியோ உப்பள யூனிஃபார்ம் இதுதான். எத்தனை 1942ஆம் ஆண்டு துவங்கின உப்பளம் 72 வருஷம், 72 வருஷம் அந்த உப்பளம் இயங்குது. ஆனா எங்க யூனிஃபார்ம் சில பேருக்கு யூனிஃபார்ம் கிடையாது,
அதுவும் வரவு அடிப்படையில்
வரவடி யூனிஃபார்ம் கிடையாது. அது
உங்களுக்கு என்ன நிரந்தர தொழிலா?
எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நாங்க
நாங்க நிக்கணும், வாங்கன்னா வேலைக்கு வந்தாதான் காசு.
வேலைக்கு வந்தா காசு.
அதுவும் அவையில டாக்கெட்.
அஞ்சு பேர் சேர்ந்து 12 லோடு உப்பு வந்து டிராக்டர்ல ஏத்தி ஆகணும். சரி, இது வரைக்கும் எவ்வளவு லாபத்தை எடுத்து கொடுத்துருப்பாங்க? இந்த ஃபேக்டரி எப்படி வந்துச்சு? இந்த பைசா சரி ஒண்ணும் தேவையில்லை. இவ்வளவு உப்பு இருக்கு, இத்தனை லொரியை கொடுத்து நீங்க எங்க அனுப்புறீங்க? இப்ப 320 ரூபா 380 ரூபா போது உப்போட வேலை. எங்க வடமாநிலத்துக்கு நீங்க உப்பு கொடுக்குறீங்களா? இல்ல நீங்க ஏன் உப்பு அரைச்சு எங்களுக்கு கொடுங்களேன். உப்பு நீங்க யாருக்கு அனுப்புறீங்க? எந்த முதலாளிக்கு அனுப்புறீங்க? அப்ப எங்களை கவர்மெண்ட் ஒரு இதை வந்து நீங்க ஒரு கார்பரேட் நிறுவனம் மாத்துறீங்க தானே, ஒரு கார்பரேட் நிறுவனமா நீங்க மாத்துறீங்க தானே. உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்க யார் மூலமா செயல்படுறீங்க? இதுதான் எங்களுக்கு தேவை. நீ யார் மூலமா செயல்படுற? உன்னை யார் உனக்கு சொல்றாங்க?
வந்து இந்த அமைச்சர்கள் எல்லாம்
அதே மாதிரி பேரே மாத்தி விட்டு போயிட்டாங்க.
ஐயா
ராஜா சரி, பிறகு இப்ப உப்பு வந்து இங்க பேக் பண்றீங்க?
இல்ல,
இல்ல, அந்த ஆண்டு மட்டும்தான்.
சிறந்த ஆண்டு மட்டும் செய்தவே.
ஏன், என்ன காரணம்?
ஏதோ சிலிண்டர் ஒன்று வடிச்சிட்டுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டு.
அது உண்மையா பொய்யா?
அது வெடிச்சது உண்மைதான், வெடிச்சது உண்மைதான். அது வெடிச்சது செய்யலாம் தானே. இவ்வளவு செலவு பண்ணாங்க, வெடிச்சது செஞ்சிருக்கலாம் தானே.
எத்தனை நாள்?
வெடிச்ச கூட ஒரு 10 நாள்.
இல்ல, 15 நாளைக்கு. 15 நாளைக்கு.
இல்ல, 10 நாள் வாங்கிக்கலாம் ஒரு நாள். இப்ப என்னன்னா
15 நாள் வடிச்சென்றால் என்ன ஒன்றும் திருத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கல.
சொல்லி இந்தியாவிலிருந்து சொல்லி முடிய இனி சாமான் தெரியல. இன்றைக்கு வருது, நாளைக்கு. ஆனா இது வரைக்கும் அந்த ஃபேக்டரி ஓப்பன் பண்ண என்று அரைச்சதுக்கு பிறகு இது வரைக்கும் இந்த ஒரு ஃபேக்டரி கண்டதை எதுவும் அடிக்கல.
ஆனா அதுக்குள்ள எல்லாம் தொடர்ந்து
இப்ப இங்க இருந்து அனுப்புறது தூள் உப்பா அல்லது
தூள் தூள் இங்க அனுப்புறது, லொரிக்கு அனுப்புறது கல்லு கல்லுப்பு. அங்க இருந்து அவங்க பேக் பண்ணி இங்க நம்ம ரிட்டர்ன் நம்மளுக்கே அனுப்புறாங்க, விலைக்கு விநியோகம் பண்றாங்க. சரியா?
அது என்ன கம்பெனிக்கு போகுது?
அது நிறைய கம்பெனி
தனியா இருக்கா?
தனியா தனியா தான் போகுது.
அம்பாந்தோட்ட உப்பு வர்றது என்ன?
எங்களுக்கு இது வரைக்கும் உப்பு எதுவுமே வந்தது இல்லை. நாங்க தான் மன்னாருக்கு அனுப்பிட்டு இருக்கோம்.
போறதா இல்ல?
நாங்க தான் மன்னாருக்கு அனுப்பிட்டு இருக்கோம்.
வந்து எங்களோட உப்பு தான் நாங்க வேற ஒரு பேர்ல சேல் பண்றோம்.
அது எங்களுக்கு வருதா அல்லது அம்பாந்தோட்டையில விளையிற உப்பு தான் இங்க வருதா?
அம்மாந்தோட்டைக்கு விற்கலாம். அங்க இருந்து புத்தளத்துல இருந்து திரும்ப எங்களுக்கு விற்பனைக்கு அது வருகிறது.
இந்த அயடின் உப்பு இப்ப ரயவு பண்ணுவாங்க.
அடிக்க இல்லை, அதை குழப்பத்துல நிக்குது. அதை என்னமே மாற்றம் செய்ய இல்லை, மாற்றம் செய்ய
மாற்றம் செய்ய
இன்னும் அந்த பேர் மாற்றப்படவில்லை.
ஆனா எல்லா இடம் சொல்லிட்டு மாத்திட்டோம்னு சொல்லி ஆனா அதை மாற்ற இல்லை. கிடக்குதாங்க உங்களுக்கு.
இந்த மினிஸ்ட்ரி ஆட்கள் வர்றாங்கன்னு சொல்லி இது வந்து நேஷனல் சொல்ற உள்ளுக்குள்ள பேக்கிங்ல தான் போட்டிருக்காங்க.
இதுல இது
இது என்னன்னா வந்து இப்ப மினிஸ்ட்ரி ஆட்கள் வராங்கன்னு சொல்லி அனுராக் அவர் வரான்னு சொல்லி தடபுடலா போட்டு இந்த வேலையெல்லாம் செய்யறீங்க. மேல் மிச்சமா ஆட்களை வெளியில உள்ள ஆட்கள் எல்லாம் கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு செய்ய வைக்கிறீங்க. ஒரு 5 நாளைக்குள்ள செஞ்ச வேலைகள் தான் இந்த மதிலும் இந்த கட்டிடம் உள்ளுக்குள்ள ரோடு. அவர் வாரான்னு சொல்லிட்டு கிரவல் ரோடு அவர் சரி ஓட்டு போட்டு நாங்க தான் வச்சோம். அவர் எப்படி இருந்தாலும் வரப்போறாரு, ரிப்பன் கட் பண்ண போறாரு. அவர் வாரான்னு சொன்னா தடப்புடலா எங்கெங்க இருந்தோ கார்கள் வருது, அது வருது, இது வருது. அப்புறம் எங்க மத்த டைம்ல எங்க போறீங்க? எல்லாருமே எங்க போனீங்க? நாங்க சாகுறோம். ஒரு மெடிசன் இருக்கான்னு கேளுங்க உள்ள. அந்த பொடியை உப்பு சரிஞ்சு எங்க உப்பு சரிஞ்சு அந்த பொடியை இந்த உப்பு சரிஞ்சு மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தான். ஒரு வாகனம், எத்தனை வாகனம் இருக்கு? ஒரு வாகனம் வரல. 1990க்கு நான் அடிச்சு வர வச்சு கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினேன். மேனேஜர் கூட வந்து பார்க்கல, மேனேஜர் கூட வந்து பார்க்கல. மேனேஜருக்கு வந்து அது தெரியாது. அவருக்கு வந்து ஒரு கணக்கில பொருட்டே இல்லை. அவர் மனுஷனாவே பாக்குறது கிடையாது.
மேனேஜர் அங்கே இருக்கின்றார்.
மேனேஜர் யாழ்ப்பாணம். ஆமா, யாழ்ப்பாணம் அடுத்தது இன்னொரு ஆள் இருக்காரு கியூசின்னு சொல்லி. அவர் அதை விட ஐயோ என்ன பேரு அவன் அதை விட மோசம். பேர்கள் கூட எங்களுக்கு தெரியாது அவங்களோட பேர்கள். சிங்கள
பழைய ஆட்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வெளியில புதுசா வராரு அவைடானங்களால வரவே.
அது என்ன ஆட்கள் எடுக்கிற மேன் பவர் இருக்கா?
அது அவங்கள்ட்ட தான் மேன் பவரோ அரசியல் பொலிட்டிக்கல் பவரோ என்ன பவரோ அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். எப்படி நீங்க எடுக்கிறீங்கன்னு இதான் எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரிய மாட்டேங்குது.
என்ன எடுக்கிறேன்?
நீட்டா உப்பு வச்சுட்டு வெளியே
வெளியே போட்டுட்டு
அனுபவம் உள்ள
2016ஆம் ஆண்டு விஷயம்னு சொல்லி எங்களுக்கு எஸ்ஓ 2016ஆம் ஆண்டு மன்னார்ல இருந்து வந்தாரு. வந்து உப்பு எடுத்து அவ்வளவு லாபம் காட்டி இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்கிற ஒரு மனுஷன்.
போன வருஷம் எடுத்த உப்பும் அவர் கட்டி வச்ச
அவர் கட்டி வச்சார் மண்ணை கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் வித்து கொடுத்திருக்காரு. மண்ணு மண்ணு மண் சொட்டு, மண் சொட்டுனா உப்புல வந்து கழிவு மண்ணு, அதை கூட தென்னை மரத்துக்கு போறதுக்கு விற்க வச்ச ஒரு மனுஷன். அவரை மேனேஜ்மெண்டா போடல. உனக்கு உப்புனாலே ஒண்ணும் தெரியாது. எங்க ஜிஎம்முக்கு கண்ணாடி கட்டினாரா உப்பு வெள்ளையா இருக்குன்னு நினைச்சிருவாரு. கண்ணாடியில தான் வருவாரு. டப்புனு கண்ணாடி என்னடா உப்பு வெள்ளையா இருக்குன்னு கேட்டுருப்பாரு. எனக்கு பயம் திடீர்னு. உண்மையா மக்கள் சிரிக்கிறே சொல்லல. எங்கட ஜிஎம் வந்து கண்ணாடி கட்டினாரா ஐயோ உப்பு வெள்ளையா இருக்குன்னு பதறிட போறாரு. எனக்கு கருப்பா தான் இருக்க போறாரு. ஒண்ணுமே தெரியாதவங்க சும்மா சம்பந்தம் இல்லாம என்னத்தை செய்யறாங்க. அதான் எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தேவையில்லை, இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஜிஎம்மும் தேவையில்லை. புதுசா ஃப்ரெஷ்ஷா யாரா இருக்கு எங்கடா பழைய எஸ் ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும் எல்லா பத்தி. அவரை போட சொல்லுங்க மேனேஜ்மெண்ட் மேனேஜரா.
ஆனர உப்பளத்துல உப்பு இல்லாம போனதே இல்லை.
அவர் இருந்த காலத்துல நாங்க
என்ன முறையில அந்த தண்ணி கட்டி எடுக்கின்றது
அவருக்கு
அனுபவம் இல்லாத ஆளை போட்டு அனுபவம் இருக்கிற ஆள் வந்து எங்க தண்ணியை கொண்டு வந்து எங்க காய்ச்சி எங்க பாத்தியில கட்டலாம்னு அவருக்கு தெரியும்.
சார் இரவுக்கு மழை
இது இங்க இப்ப வந்துருக்கிற ஆளுக்கு அது தெரியாது.
அப்படி உப்பு எடுத்து
அப்படியே கடல்ல இருந்த தண்ணி வந்து காய்ச்சல் அப்படியே அது உப்பு பிடிக்க லேட் ஆகுது.
மழையெல்லாம் வேலையே இல்லை.
லாபத்தை எங்களுக்கு தரது இல்லையா?
அது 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 விட இல்லை, பிஸ்னஸ் அது அரசு நிறுவனமாக இருக்கலாம், தனியார் நிறுவனமாக இருக்கலாம். பிஸ்னஸ் ஏறும் குறைங்கும். ஆனால் லேபர்ஸோ தொழிலாளர் சும்மாவும் இருந்தாலும் சம்பளம் கொடுக்கத்தான் வேணும். அதான் இலங்கையில் லேபர் சட்டம்.
சட்டமே அதான்.
ஆனால் இங்கே ஒரு அரச நிறுவனம்
இப்ப நாங்க 7 வருஷமா செய்யறோம், சும்மா அப்படி இருந்து சம்பளம் பண்ணி கொண்டு போயிடலாம்.
இல்லை, அதுதான் சொல்றேன்.
அப்படியே கஷ்டப்பட்டு மண் ஓட்ட ஏத்துங்க, அதை ஏத்துங்க.
ஏதாவது மாற்று மழையண்டா உப்பு இல்லாத வேற வேலையும் தெரிவாங்களா?
கல் எடுக்கிற, மண் எடுக்கிறது,
அப்ப அதுக்கு அது ஆட்களை உள்வாங்குவோம். இப்போ என்னண்டா நாங்கள் ஏன் தொழில்துறைகள் ஒரே இடத்துல இல்லாமல் அங்கங்கே கொண்டு போறேன்டா, அந்தந்த வளங்கள் உள்ள இடங்களை கொண்டு போறோம்னா அந்த பகுதி மக்களுக்கான தொழில் வாய்ப்பை கொடுக்கறது தான் தொழில். இப்போ அப்படித்தான் அரசாங்கமும் சொல்லுது, விளம்பரமும் படுத்துது. ரசாயன கூட்டுத்தானது திறப்பம், சிவந்து ஃபேக்டரியை திறப்பம், ஒட்டி சுட்டானில் ஒட்டி ஃபேக்டரியை திறப்பம் எல்லாம் சொல்லுறது அந்த பகுதி மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்குறது. ஆனால் இது இவ்வளவு பெரிய இலங்கையிலேயே ஆகக்கூடிய உப்பு வளர்ற ஒரு பிரதேசத்தில் தொழிலாளர்களுக்கு நியாயம் கொடுக்காமல் அவர்களை ரோட்டுக்கு கொண்டு வந்து விட்டு இருக்கிற நிர்வாகம் எதிராக கூட போராட்டத்துக்கு நான் எப்பயும் ஆதரவு. நாங்கள் கதைப்போம். ஊடகங்களும் வந்திருக்கு, ஊடகங்கள் செய்திகளை சொல்லும்.
மற்றது இப்போ இன்னொன்று சொல்லிட்டு போயிருக்கோம், இன்றைக்கு வேலைக்கு வராட்டி இனிமேல் வேலைக்கு வர உள்ள இருக்கலாம்.
வழக்கமாக முதலாளிகள் இப்போ இது முதலாளியில் இது அரசு நிறுவனம், முதலாளி மாதிரி அவைகள் இருக்கிறார்.
முதலாளியே இல்லையா?
அவைய தங்களோட சொந்த முதலீடை போட்டு சொந்த முதலீட்டை போட்டு தொழிற்சாலை நடத்துற மாதிரி தான் உங்களுக்கு காசு. மேனேஜ்மெண்ட் எப்பையும் நிர்வாகம் எப்பையும் மேலதிகாரிகளுக்கு விசுவாசமா தான் இருக்கும்.
மேனேஜ்மெண்ட் எப்பயும் மேலதிகாரிகளுக்கு விசுவாசமா
மேலதிகாரி விசுவாசமா. ஏன்னா அது அப்ப அவை உங்களோட பக்கம் நின்றா அவைக்கு வேலை அவை அனுப்பிடுவாங்க.
அவங்க தக்க வைக்க முடியும்.
இதோட 5 ஆட்சி 3 ஆட்சி மாறிட்டு இந்த ஆட்சி மாறக்க இந்த ஜியோ மட்டும் என்ன இந்த 5 ஆட்சி சேர்மன் மாறுற எம்பி மாறுற எல்லாம் இவரை மட்டும் ஏன் மாத்தல?
இந்த ஜிஎம் புத்தளம் ஜிஎம் தானே?
புத்தளம் GM.
நடக்கிறவரை என்னத்துக்கு மாத்தலாமே இருக்கு.
அவர் கட்டிக்காரன் எல்லாரையும் சமாளிச்சு
சூப்பர்.
எல்லாரையும் மேனேஜ் பண்றாரு, எல்லாரையும் சமாளிக்கிறாருன்னா கட்டிதான்.
நாளாந்த தொழிலாளர்கள்
உங்களை உற்பத்தி செலவை எவ்வளவு குறைச்சு காட்டுறாரோ அவர் மேனேஜ்மெண்ட்டுக்கு விசுவாசி, உங்களுக்கு எதிரி, உங்களுக்கும் அவர் எதிரி.
விசுவாசி. அந்த கொஞ்சம் என்ன
லாப காசுன்றது சாருன்னு சொன்னாங்க. அந்த ஒரு மீட்டிங்ல அமைச்சர் சொன்னவர் லாப காசு உங்களுக்கு எல்லாருக்கும் பிரிச்சு தரலாம், கடன் லாபத்தில் இருக்குது.
அமைச்சர்
ஆனா அந்த காசு சிறப்பிடவே இல்லை கடைசி.
இல்லை, என்னென்றால் அரச நிர்வாக கட்டமைப்பு என்றால் அமைச்சர் சொல்றது தான் மக்கள் நம்புறது. அப்புறம் இடையில இருக்கிற நிர்வாகம் அமைச்சர் சொன்ன வாக்குறுதியை மீறி நடக்கிறேன்னு சொன்னால் அதை அவைதான் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் சுட்டி காட்டுங்க. இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை சுட்டி காட்டுங்க அரசு. நீங்கள் எங்களுக்கு வந்து வெளிப்படையாக லாபத்தில் ஒரு பகுதி தொழிலாளர்களுக்கு தருவோம் என்று நீங்கள் மேடையில் சொல்றீங்க, அடுத்த நாள் பத்திரிகையிலையும் வருது. ஆனால் அப்படி வந்தும் கூடி அது நடைமுறைப்படுத்தப்படலை. அவர் நடைமுறைப்படுத்தப்படலை என்று சொன்னால் அவர் அமைச்சுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த நிறுவனத்தின் அதிகாரிகள், அது ஜிஎம்ஆ இருக்கலாம், மேனேஜ்மெண்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தலை என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்த வைக்கிறது தான் உங்களோட போராட்டம்.
எங்களை சந்திக்கவே மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு அதான் ஜிஎம்
இங்க நிக்கிறாரா ஜிஎம்? இன்றைக்கு வாரேன்னு சொல்லி சொன்னதா?
அதான்
யாரோ எனக்கு தகவல் சொல்லிச்சும் இந்த வேற வேற ரெண்டு எதிர்பார்க்கப்படுது.
எப்படி வாராரு எப்படி போறாருன்னு கூட தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. எங்க தங்கியிருக்காருன்னு கூட நாங்க கூட போவோம் பாக்குறதுக்கு.
ஜிஎம் எல்லாம் வந்து சொல்லுவீங்க இன்றைக்கு வேலையை கொடுங்க அப்படின்னு. ஆனா இங்கே வேலை தர மாட்டேன் அந்த டைமுக்கு. மழை இன்றைக்கு மழை பின்னேரம் வேலை, நாளைக்கு வேலை இல்லை போங்க அப்படின்னு.
14ஆம் தேதி 4 நாள்
இந்த மாசத்துல
4 நாள் தான் இந்த மாசம்.
இந்த மாசத்துல 4 நாள் வேலை தான் இவ்வளவு நாளைக்கு செஞ்சிருக்கோம்.
இந்த மாசம் வேலை செய்யாத ஆட்களும் இருக்காங்க.
என்ன நீண்ட காலமா இங்க உப்பளத்துல அப்ப இருந்து வேலை செய்த ஆட்களும் இருக்கணும்.
ஓ இருக்காங்க. நம்மட குமாரையா, குமாரையா, குமாரையா
இருக்கு
இந்தா இருக்கு. வா, இங்க வா.
வணக்கம் வணக்கம். தெரியுமா மாசா
நான் ஆந்திரா
ஆ எங்க இருக்கிறீங்க?
நான் இங்கே ஆந்திரா தான்.
ஆந்திராவிலையா?
குவாட்டத்தில்.
ஆ, குவார்டர்ஸில் இருக்கீங்க. எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்க?
நாங்கள் பிறந்து வளர்ந்தது இங்கே
ஆ, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் அனுபவம் நீண்ட காலம் வேலை செய்த அனுபவம் உள்ள ஆள் என்று எடுத்துக்கொண்டால், இப்போ இயங்குற உப்பளம் நிறைய காசு செலவழிச்சு, ஒவ்வொரு அரசாங்கமும் காசு செலவழிச்சிருக்கு, கட்டடங்கள்லாம் வடிவாக இருக்குது.
இலங்கையிலேருந்து வந்த பிறகு இப்போ இந்த உப்பளம் துவங்கின காலத்துலேருந்து செய்கிறோம்.
உங்கள் ரோட்ல இருந்து பார்த்தா பெரிய ஒரு உப்பு ஃபேக்டரி மாதிரி தெரியுது. இப்போ இந்த நிறுவனம் வந்து லாபத்துல தான் இயங்குது.
லாபம் தான். உப்பளம் ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு 5 பேர் எடுத்தால் ஒரு இன்றைக்கு உப்பளவுக்குரிய சம்பளம் பெறும்.
5 பேர் வேலை செய்து உப்பு எடுத்தால் மொத்தமான எல்லா சம்பளத்தை கொடு.
சம்பளம் பெறும்.
5 பேரோட உழைப்பு தான் மொத்த சம்பளமே.
ஒரு நாளைக்கு ஒரு 150 பேர் வேலை செஞ்சால் அதுக்குரிய சம்பளம் ஒரு 5 பேர் உழைப்பில் வரும்.
5 பேர்ட்ட உழைப்புல வேறும்.
சாதாரண
வேணும் இந்த தொழிலாளர்கள் இந்த நிர்வாகம். நீங்கள் உங்களை முந்தி நீங்கள் உப்பு கூட்டுத்தாலும்
நாங்கள் அதை நிர்வாகங்களை பற்றி விளங்க எங்களுக்கு இப்போ
உப்பு உப்பு கூப்பிட்டு ஆனையிறவு உப்பு கூப்பிட்டு தான் அப்போ பேர். அதுல இருந்து நீங்க வேலை செய்றீங்க. அந்த நேரம் இருந்த மேனேஜ்மெண்ட் செய்த மாதிரி இப்ப செய்ய முடியல.
என்ன தெரியும் இப்போ என்னதுன்னா நாங்கள் சில பேர் எங்கட சொல்லுவளவு கேட்கக்கூடிய ஆட்களும் இல்லை.
ம்.
இல்லை சொன்னால் அதில் இப்போ படித்த முறை நவீன முறை அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்.
இல்ல நவீன முறை, நவீன முறை இல்ல.
இல்லை அதை நாங்கள் எங்களோட அபிப்பிராயத்தை நாங்கள் சொல்கிறது
இப்ப நீங்கள் நவீன முறையால் வந்த வழியா இந்த மேன் பவர் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை முக்கியம்.
தேவை.
இப்போ ஒரு ஜேசிபி ஒன்று நான் ஒரு முக்கியமான பிரச்சனை ஜேசிபி ஒன்று வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாள் ஒரு 10 பேர் 20 பேர்ட்ட வேலையை அது அவ்வளோ பேருக்கும் அந்த வேலையை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இவை செய்ய வேண்டிய வேலை இருக்குதானே, அதுக்கு ஆகணும். இல்ல ஜேசிபி வந்த அப்புறம் அந்த 10-12 பேர் அந்த வேலை செய்ய விடுறேன்.
செய்கிறேன். இப்போ எல்லாரும் மண் ஏற்றுறதுக்கு இல்லாட்டிக்கு நேற்று 6-7 மிஷின் மண் ஏற்றுது.
ஓ, 7 நிமிஷம் மண்ணேத்த போவோம்.
7 மிஷினுக்கும் சாதாரண ஒரு நாளைக்கு 5 பேர் மண் ஏற்றுற பண்டு பறிக்கிறோம்.
மண்ணென்றால் என்ன
ஊத்தம் எடுத்து பாத்தி இருக்கும் பட்டு
வேலை கிடக்கு, வேல் இருக்கு.
வேலை இருக்கு. அங்க குறிஞ்சாத்தி உப்பளம் தொடங்குறோமா இல்லையா?
அது இன்னும் அதுக்கு சரியான நடைமுறை வேலை இல்லை.
அது தொடங்கினா ஏராளமான வேலை வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு வேலை வேலை வாய்ப்புகள்.
அதெல்லாம் உற்பத்தி கூட இதை விட. சரி, நன்றி.
அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இங்கிருந்து சிங்கள மேனேஜர் ஒரு ஆள் போனாரு, அவர் கொண்டு வந்து வாங்க. ஏன்னா வந்து எங்களை மதிக்கிற ஒரு மனசு இருந்தால் தான் எங்களுக்கும் மனசு நோக்காம வேலை பார்க்க முடியும். எங்களுக்கும் மரியாதை தர இடத்துல எங்களால் வந்து இப்படியெல்லாம் வந்து ரொம்ப கடினமாக எங்களால் செய்ய முடியல. ஏற்கனவே கடினமான வேலை இது, அதை விட நீங்களும் கடினமாக எங்களை பேசும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம் நாங்கள். அதனால எங்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவையில்லை. மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லை, அதுக்கு கீழே அவருக்கு கீழே உள்ளவரோ அவருக்கு மேலே உள்ளவரோ புதுசாக யாராவது போடணும். அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவு இன்னைக்கு நாங்கள் விட மாட்டோம். முடிஞ்ச அளவு நாங்கள் போராடுவோம்.